இன்றைக்கி கருவாட்டு குழம்பு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுட்டேன். அதில் வந்துட்டு கருவாடை எடுத்து போட்டு ஊற வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் அது அப்படியே ஊறட்டும் தண்ணியில். அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் கொஞ்சமாக புளி, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சுடு தண்ணியில் போட்டு அதுவும் ஒரு ஓரமாக ஊற வச்சு வச்சுடுங்க. அப்புறம் ஒரு கடாயில் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கிறது நல்லது தான், அதனால் நிறையவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கூடவே கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் ரொம்ப போட்டால் கசப்பு வந்துடும், அதனால் பார்த்து கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ ஒரு இருபது சின்ன வெங்காயம் கழுவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது கொஞ்சம் திக்காக இருக்கும் குழம்பு, அதுக்கு தான். அப்புறம் கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணி தக்காளி நல்லா தொளி உறிஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பா குழம்பு மிளகாத்தூள் இருக்கும்ல, அதை சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா தனித்தனியாக மல்லித்தூள் அப்புறம் மிளகாத்தூள் அப்படியே சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், மசாலா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ரெண்டு கத்தரிக்காவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா அந்த மசாலாவோட பரட்டலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தனால மசாலாவாக தான் இருக்கும். இதுக்கு கூடவே ஒரே ஒரு முருங்கைக்காய் வந்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அதையும் நல்லா மசாலாவில் இதை கோட்டாகிற அளவுக்கு நல்லா வ ப இது பண்ணி விட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் ஒரு வடிகட்டியை வச்சு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த ஓடு எதுவுமே உள்ளே வராது. புளி ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி தேவையான அளவு உப்பும் எல்லாமே போட்டு உப்பு பார்த்துக்கோங்க. எல்லாம் போட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு பாதி மாங்காவை மூணு துண்டாக வெட்டி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இறக்க போகிற ஸ்டேஜில் கருவாடை ஆட் பண்ணுங்கள். ஏன்னா கருவாடை நம்ம ஹாட் வாட்டரில் போட்டனால கருவாடை ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கும். அதனால் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து இதாகி வந்துச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே வச்சோன்னா அந்த ஃப்ளேவர்லாம் செட் ஆகி நல்லா வந்துடும். இது சுடு ரைஸுக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.